துளாராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் அற்புதமாக இருக்க போகுது. மிகச்சிறந்த பலாபலன் தரக்கூடிய, வருஷம் முழுக்க பலன் பெறக்கூடிய யோகமானது உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குது. முதல்ல உங்கள் ராசிக்கு வந்து சனியிலிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். பெரும்பாலும் குரு தான் வந்து சுபக்கிரகம் சொல்லிட்டு அவர் எங்கே இருக்கார், அவர் என்ன பலன் தரார் அப்படின்றது தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் வந்து உங்கள் ராசிக்கு வந்து குருவை விட பல மடங்கு சனி தான் வந்து குருவை போல் ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பார். சுக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். ஆறாம் இடத்திற்கு சனி வரக்கூடிய காலகட்டம் அப்படியே லக்ஷ்மி கடாட்சம் வந்து முழுமையாக பெறக்கூடிய காலகட்டம் இந்த ஆண்டு அப்படின்றது சொல்லலாம். லக்ஷ்மி கடாட்சம்னா அப்போ வந்து நிறைய பணம் வரும் அதானே அப்படின்னா, அவங்கவுங்களுக்கு தேவையான லக்ஷ்மியாக அவங்கவுங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம். படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து வித்யாலட்சுமி, நல்லா படிக்க போறீங்க. படிப்பு எப்படி இருக்கும் துளாராசிக்குன்னு கேட்டால், அந்த தராசு சின்ன எடை போட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் படிக்கிறதுல சதுவுலோ மர்மம் கலகி சதுவித்தினி அப்படின்னு சொல்லி இந்த பிரகலாதன் வந்து சொல்லுவார். அந்த படிப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்மம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. காப்பி பேஸ்ட்டை வந்து பண்ணக்கூடிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. அதை பார்க்கும்போதே புரிஞ்சுக்கிறது, அப்படியே போய் எக்ஸாமில் பர்ஃபார்ம் பண்ணுறது, நல்லா ஸ்கோர் பண்ணுறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படியான லட்சுமி. படிப்பு முடித்த பிறகு வேலை தேடி அலையக்கூடிய காலகட்டம் வந்து முன்னெல்லாம் வந்து ரொம்ப இருந்தது. இப்போ திறமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை தானாக வருது. அதாவது கேம்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த வருஷத்துல நீங்க வந்து கல்லூ கல்லூரி முடிக்கக்கூடிய பருவம்னு சொன்னா கட்டாயம் துளாராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை கேரண்டி. நீங்க வந்து நம்பிக்கையோடு இருக்கலாம். வேலை கிடைச்சிடுச்சு அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி நீங்க யோசனை பண்ணலாம். வேலை வேலை பண்ணக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். யாராவது ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாரு. இல்லை உங்களுடைய குடும்பத்திலிருந்து பூர்வீக சொத்து வந்து செய்யக்கூடிய பிஸ்னஸை பத்து மடங்கு பெரிய அளவுக்கு செய்யக்கூடிய யோகமானது கிடைக்கும். உடல் உபாதை இருந்து அத்தனையும் சரியாக போகுது. நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்க போறது. குரு பார்க்கறதுனால நல்ல வகையில எல்லா செல்வத்தையும் அடைய போறீங்க. பதினொன்னுல கேது இருக்கிறதுனால ஆசைப்பட்டதெல்லாம் அடைய போறீங்க. ஆன்மீக ஈடுபாடு துணை கொண்டு நல்ல பலனை பெற போறீங்க. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகளுடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் செயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் அது ஃபெயிலியர் ஆகிறது மட்டும் இல்லாமல், அந்த பணம் செலவாகிறது மட்டும், தண்ட செலவாக போகிறது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடியவர்களுக்கே பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. கடவுள் நமக்கு கொடுக்குறாரான்னு பார்க்கலாம் இயற்கையான முறையில் என்று இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வெயிட் பண்ணுங்க. பிள்ளைகள் விஷயத்துல கவனமா இருங்க. இதை நீங்கள் பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டு அற்புதமா இருக்கும். இந்த ஆண்டுல முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த பலாபலனை ஏற்படும்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.